ஹாய் ஹலோ வணக்கம், welcome to V Tamil talkies. எல்லாரும் லாஸ்ட் எபிசோட் பார்த்தீங்களா? ஒரு வழியாக கிளாஸோட கதையை முடிச்சு எல்லாரும் ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆனால் இன்னும் அலாரிக் வெறியோடு தான் சுற்றிட்டு இருக்கான். இந்த எபிசோடில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, வாங்க பார்க்கலாம். எலினா பார்த்தீங்கன்னா காலையிலேயே நல்லா தூங்கிட்டு இருக்கா. அலாரம் அடிக்குது. அப்புறம் பாட்டெல்லாம் சவுண்டு வச்சு நல்லா வைப் பண்ணிட்டு எந்திரிச்சு போகிறா. கீழே போனால் அவங்க ஆண்ட்டு ஜென்னா இருக்காங்க. பேசிட்டு இன்னும் அலாரிக் பாத்ரூம்லேருந்தே வெளியே வரல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா அப்போ கூட வராங்க. வந்து பொண்ணை கிஸ் பண்ணி செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கனவு. அவள் நடந்த பாஸ்ட் எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கா போல. இங்கே ஜெரமி பார்த்தீங்கன்னா மெரிடித் கிட்ட அவளுக்கே இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இல்லை அவளுக்கு ஆல்ரெடி நிறைய பிளட் போயிருக்கு இல்லையா, அதனால தான் வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி மெரிடித் சொல்கிறா. இல்லை அவளுக்கு நோஸ்லேருந்து பிளட்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறான். நான் சொல்கிறேன்ல கொஞ்சமாச்சும் நம்ப, அவளுக்கு ஒன்றும் இல்லை, நான் இங்கே அப்சர்வேஷனில் வச்சுருக்கேன், வேற யாருக்காவது கால் பண்ணி சொல்கிறதா இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஜெரமி என்ன பண்ணுறான்னா டேமனுக்கும் ஸ்டெஃபனுக்கும் கால் பண்ணி எலினாவோட கண்டிஷனை சொல்கிறான். உடனே டேமன் பார்த்தீங்கன்னா, ஏண்டா இதுக்கு தான் வேம்பயர்லாம் கிளம்புங்க வேம்பயர்லாம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா, சீக்கிரமாக அவளுக்கு பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, அங்கே வச்சிருக்கிறது சேஃப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி திட்டுறான். அப்படியே கட் பண்ண இங்கே ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. மெரிடித் உள்ளே போகிறா. உள்ளே போனால் ரிக் உட்காந்துட்டு இருக்கான். ரிக்கை பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுறவ, எங்கே என்ன பண்ணுறங்கிற மாதிரி கேட்குறான். நான் தான் எலினாவோட கார்டியன், அப்போ நான் இங்கே இல்லாமல் வேற யார் இருப்பாங்கன்ற மாதிரி கேட்குறான். அப்படியே பார்த்தீங்கன்னா இவளை மிரட்டிட்டே என்ன பண்ணுறான்னா, அவன் உள்ள வேம்பயரோட பிளட்டெல்லாம் எடுத்து வச்சிருப்பா இல்லையா, எல்லாரையும் சேவ் பண்ணுறதுக்காக வச்சிருப்பான், அதெல்லாம் எடுத்து கீழே ஊற்றிட்டு இருக்கான். இது மாதிரிலாம் பண்ணாத, ஸ்டாப் பண்ண அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கா அவ. ஆனால் இவன் எதுவுமே கேட்கல. அவன் ஒரு மாதிரி கீழே எல்லாம் பிளட்டையும் எடுத்து ஊற்றிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரே பயமா இருக்கு இவளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவள் கையில் வந்து ஒரு டாக்குமெண்ட் இருக்கும், எலினாவோட டாக்குமெண்ட். அதில் போயிட்டு இவனே சைன் பண்ணிட்டு நான் இதுக்கப்புறம் அவளை கஸ்டடியில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். சரி எலினாவை கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா பெட்டில் ஆளை காணோம். அதுக்குள்ளே ஜெரமி பார்த்தீங்கன்னா டேமன் சொல்லியிருப்பான் இல்லையா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு, கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா டைலரு, கெரோலின்னு எல்லாரும் இருப்பாங்க. கெரோலின் எலினா மேலே செம்ம பாசமாக இருப்பாள். சரிவா ஃபஸ்ட்டு கவுச்சில் படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவா. இல்லை நான் பரவாயில்ல எனக்கு நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எலினா சொல்வா. அதெல்லாம் முடியாது, நீ ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்லி பெட்ஷீட்லாம் எடுத்து பாசமாக போத்தி விடுவா. எனக்கு தெரியும் இந்த அம்மாக்கள் மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. இல்லை இல்லை எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவா அவ எலினாவும். சரி நீ படுத்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கேரோலினும் அங்கேருந்து கிளம்பிடுவா. சரி நான் அப்படியே தூங்கினா அப்படியே பாஸ்டெல்லாம் ஞாபகம் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் மேட்டோ எலினாவும் பயங்கரமாக லவ் பண்ணியிருப்பாங்க. மேட் பார்த்தீங்கன்னா ஓவர் ப்ரொடெக்டடாக இருப்பான் எலினாக்கு. இப்போயுமே அதை தான் பண்ணிட்டு இருப்பான். பட் இருந்தாலும் பாஸ்ட்லேயுமே அவன் அதே மாதிரி தான் இருந்திருப்பான். போனியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாள். இதெல்லாம் ஞாபகம் வருது அவளுக்கு. சரின்னு கண்ணை முழிச்சு பார்த்தா எதிர்க்கே மேட் உட்காந்துருக்கான். ஷாக் ஆயிடுறா அவ. மேட் கேட்குறான், என்ன கனவு கண்டுட்டு இருக்க அப்படின்னு. நீ தான் என் கனவுல வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. என்னடா இது, நான் தான், நான் நம்ப முடியலையேங்கிற மாதிரி கேட்பான். ஆமா நீ தான் வந்த, நம்ம பாஸ்டெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, இதே தப்பு தான் நான் இப்பயும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். நான் ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு பதிலை சொல்லணும், இன்னொருத்தரை போக விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். சரி யாருக்கு குட் பை சொல்ல போற அப்படின்னு மேட் கேட்டதும் டக்குன்னு அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் உள்ளே வருவான். உடனே எலினா பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் இங்கே ஜெரமி பார்த்தீங்கன்னா வந்து சரக்கு வாங்கிட்டு இருப்பான். அந்த இடத்துக்கு யார் வந்து நிற்கிறா பார்த்தீங்கன்னா ரிக்கு. அங்கே தான் எலினாவை காணுமே. ஸோ நெக்ஸ்ட் ஜெரமியை தானே தேடுவான். இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான். அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே எலினா காமிக்கிறாங்க. எலினாவை கவுச்லேயே படுக்க வச்சுட்டு இங்கே மேட்டும் ஸ்டெஃபனும் பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருக்காங்க. எலினா இவங்க கிட்ட எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பர்ஃபெக்டாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் மேட் அதெல்லாம் முடியாது, நீ பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதெல்லாம் என்னாலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எலினா எந்திரிச்சு அந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பான். அப்போ மேட் கிட்ட ஸ்டெஃபன் அவளோட டிசிஷன்ஸை அவளே எடுக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ அது தப்பாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு மேட் கேட்பான். அதுக்கு ஸ்டெஃபன் அதை அவளே ரியலைஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எலினா கூப்பிடுவான். அங்கே யார் வந்திருக்கா பார்த்தீங்கன்னா எலைஜா வீட்டுக்கு வந்திருக்கான். அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே ஜெராமியும் ரிக்கையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ரிக்கு கிளாஸோட பாடி எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சாலும் நான் ஏன் சொல்லணுங்கிற மாதிரி அவன் கேட்பான். நீ சொன்னாதான், இல்லைனா வந்து இவ எல்லா வேம்பயர்ஸ் கூடயும் சுற்றிட்டு இருப்பா, அது பரவாயில்லையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ரிக் கேட்பான். இல்லை இல்லை அவன் வேம்பயர்ஸ் கூட சுற்றக்கூடாதுங்கிற மாதிரி ஜெராமி சொல்லுவான். அதுக்கு ரிக் கிளாஸோட பாடி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் அவளை கொல்ல முடியும், அவன் கூட பிறந்தவங்களையும் கொல்ல முடியும், அப்போ தான் வந்து நீங்கள் வேம்பயர்ஸ் இல்லாமல் அவன் நிம்மதியாக வாழ முடியும். அப்போ எலினாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஏன்னா உன் உயிரும் அவ உயிரும் டைப் ஆயிருக்கேன்ற மாதிரி அவன் கேட்பான். அதுக்கு ரிக் நான் என்னோட வாழ்நாள் முழுக்க நான் லாக் பண்ணிக்கிறேன், எல்லா வேம்பயர்ஸும் கொண்டுட்டு நான் மறைஞ்சிடுறேன், ஸோ எலினா ஹெல்த்தியாக லாங் லைஃப் வாழ்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே எலைஜா பேசுகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எலைஜாவும் அவன்கிட்ட இருந்து ஸ்டேக்கை வாங்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் எனக்கு கிளாஸோட பாடியும் வேணும் மாதிரி கேட்பான். நாங்கள் ஏன் கிளாஸோட பாடி தரணுங்கிற மாதிரி இவங்களும் கேட்பாங்க. ஏன்னா அவன் என்னோட ஃபேமிலி எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான் அவன். அப்போ மேட் பார்த்தீங்கன்னா நான் ஏன் உங்களை நம்பணுங்கிற மாதிரி கேட்பான். வேற வழியில் நம்பி தான் ஆகணும்னா, இல்லைனா உள்ளே வரும்போதே நான் எலினாவை கொன்றிருப்பேன்ல, அப்படிலாம் பண்ணல, நான் டீல் பேச தான் வந்திருக்கேன், எனக்கு கிளாஸோட பாடியை கொடுங்க, நாங்கள் உங்களை யாரும் தொல்லை பண்ண மாட்டோம், என் ஃபேமிலியோடு நாங்கள் இங்கேருந்து வெளியூர் போயிடுவோம், உங்கள் சில்ட்ரன்ஸே வந்தாலும் அவங்க காலம் முடிகிற வரைக்கும் நான் கிளாஸோட வந்து ரிவைவ் பண்ண மாட்டேன்ற மாதிரி டீல் பேசிகிட்டு இருப்பான். ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே டேமனும் கேட்டுட்டு இருப்பான். அவன் கிட்ட தான் ஆக்சுவலாக பாடி இருக்குது. அவன் அதை எடுத்துகிட்டு போய் ஒரு சேஃபாக ஒரு இடத்துல வைக்க போயிட்டு இருப்பான். அவன் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நோ நோ நோன்னு கத்திட்டு இருப்பான். இந்த டீலுக்கு ஒத்துக்காத, எனக்கு இந்த டீல் பிடிக்கலங்கிற மாதிரி கத்திட்டு இருப்பான். ஆனால் ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா எலினா இப்போ உன்னோட டிசிஷன் தான், நீ எடுக்கிற டிசிஷன் தாங்கிற மாதிரி எலினா கிட்டே டிசிஷனை விட்டுருவான். டைலரும் கேரளினும் பார்த்தீங்கன்னா அவசரமாக வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ரெண்டு பேரோட அம்மாவும் எமர்ஜென்சியாக வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டுருப்பாங்க. வந்தது என்னமாச்சு என்னன்ற மாதிரி ரெண்டு பேரும் கேட்பாங்க. அப்பதான் ரிக் வந்து கவுன்சில் மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறதே சேஃப் இல்லை, நாங்கள் அந்த பணம் அப்படின்னு அவங்க லக்கேஜ் எல்லாமே ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. உடனே இந்த டவுனை விட்டு போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணி ஜெராமி மேட் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். ரிக்கை பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். இப்போ என்ன பண்ண போறேன்னு மேட் கேட்பான். நீ ஒன்று பண்ணு, ஃபர்ஸ்ட் எலினா கூட்டிட்டு இந்த டவுனை விட்டு போயிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஏன் நீ வரக்கூடாதா அப்படின்னு மேட் கேட்பான். இங்கே ரிக்குக்கு நான் பதில் சொல்லணும், எல்லா வேம்பயருக்கும் பதில் சொல்லணும், ஸோ நான் இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு கேட்பான். ஏன்னா எனக்கு கிளாஸோட பாடி எங்கே இருக்குன்னு தெரியாத மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு மேட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ரிக்குக்கு பார்த்தீங்கன்னா ஜெராமி கிட்ட இருந்து கால் வருது. கால் பண்ணி இந்த மாதிரி கிளாஸோட பாடி எங்கே இருக்குன்னு தெரியும், எல்லாரும் கிளாஸோட பாடி எடுத்து போய் வுட்ஸில் எரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் சொல்கிறான். அதுக்கு ரிக் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஜெராமி, இப்போதான் நீ கரெக்டான வேலையை பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் பார்த்தா இங்கே கேங்கே எல்லாரும் சேர்ந்து மாஸ்டர் பிளான் போட்டு ரிக்கை ஏமாற்ற பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் பாடியை எரிக்க போகிறது கிடையாது. இங்கே கேரளின் டைலர் கிட்ட புலம்பிட்டு இருப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஊரை விட்டு போகணுமா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பா. ஆமா நம்ம போய் தான் ஆகணும், ஏன்னா நம்ம அம்மாக்களுக்கு நம்ம உயிரோட இருக்கணும்ல, அது முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா டேமனும் ஸ்டெஃபனும் அவங்க வேலையை பார்த்துப்பாங்க, அவங்கள நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறான். கரெக்டு தான், சரி நம்ம இந்த ஊரை விட்டு போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாங்கிற மாதிரி கேரளின் சொல்லுவான். சரி டைலரும் ஓகே சொல்லிடுவான். நான் போய் போனியை பார்க்குறேன், நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸை பாருன்னு கிளம்பிடுவாங்க. போனி பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாடியை பார்க்கலான்னு வந்திருப்பா. டேமனும் ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்ல தான் வந்து ஒளிச்சு வச்சிருப்பான். ஃபர்ஸ்ட் 666ல தான் வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் மனசை மாற்றிக்கிட்டு ஏதோ இந்த 1020ல தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே கிளாஸோட பாடி இருக்கும், கூட்டிகிட்டு போய் காமிப்பான். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா கிளாஸோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து பார்க்கும், டக்குன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். சரி கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடுறியா, நான் அதை அனுபவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பா. சரி சரி நான் உன்னை ஃப்ரீயாக விடுறேன்னு சொல்லிட்டு டேமனும் அங்கேருந்து கிளம்பிடுவான். அப்படியே பார்த்துட்டு இருப்பான், என் அம்மா என் ஃப்ரெண்ட்ஸு ஏதாவது ஆயிடுமோன்ற மாதிரி நான் யோசிச்சிட்டே இருக்கேன்ற மாதிரி கிளாஸ் பாடி கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பா. நீ இப்படி ஆனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அவள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவா. அப்படியே இங்கே கட் பண்ணி எலினாவையும் ஸ்டெஃபனையும் காமிப்பாங்க. எலினா ஒரு மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பா ஸ்டெஃபன் கிட்ட. இந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் இந்த வீட்டை விட்டு போகும்போது அவங்க திரும்ப வருவாங்களா மாட்டாங்களான்ற மாதிரி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அப்போ ஸ்டெஃபன் வந்து பார்த்தீங்கன்னா நீ கவலையப்படாத செல்லம், எல்லாருமே வந்துருவாங்க, நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், யாருக்கும் ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டே இருப்பான். சரி நான் இங்கேருந்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பான். போனதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சிட்டே இருப்பான், ஆல்ரெடி சீசன் முடிய போகுது, இப்போ கொடுத்தாதான் உண்டுன்னு டக்குன்னு போய் ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா எலினாவை கிஸ் பண்ணிடுவான். ரெண்டு பேரும் நல்லா கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஸ்டெஃபன் வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேமன் கிட்ட பேசிட்டு இருப்பான். டேமன் இப்போதான் வந்துட்டு கிளாஸோட பாடியை வாங்குறதுக்கு ரெபேக்கா வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நீங்க எலைஜாவை நம்புறீங்கன்ற மாதிரி டேமன் கேட்பான். வேற வழி இல்லை, அது எலினாவோட டிசிஷனுங்கிற மாதிரி ஸ்டெஃபன் சொல்லுவான். இதான் பிரதர் உனக்கும் எனக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ வேற மாதிரி சவுண்டு கேட்குது. சரி நான் வைக்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டு ரெபேக்காவை தான் வந்திருப்பான்னு ஆசையாக பார்க்க போனேன். டேமனுக்கு பார்த்தீங்கன்னா எனக்காடா விபூதி அடிக்க பார்த்தீங்கன்னு ரிக்கு வந்து நிற்பான். ரிக்கை ஏமாத்தி வுட்ஸ்க்கு கூட்டு போலான்னு பார்த்தா ஆனால் இங்கே கரெக்டாக கண்டுபிடிச்சி ரிக் வந்துருவான். போட்டு கழுத்தை நெறி நெறி நெரிச்சிட்டு இருப்பான். எங்க கிளாஸோட பாடிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான் ரிக்கு. ஆனால் கழுத்தை நெரிச்சதுல பார்த்தீங்கன்னா டேமன் அப்படியே சுருண்டு கீழே விழுந்துருவான். அப்படியே கட் பண்ணி எலினாவையும் மேட்டையும் காமிச்சிட்டு இருக்காங்க. மேட் உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இன்னும் சோகமாவே இருக்குன்ற மாதிரி கேட்பான். அப்பதான் எலினா சொல்வா, ஆல்ரெடி நான் மம்மி டாடி கூட ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போது அப்போ ஸ்டெஃபன் தான் என்னை வந்து காப்பாத்திருப்பான், ஸோ ஸ்டெஃபனை சூஸ் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி மேட் கேட்பான். இல்லை ஸ்டெஃபனும் எனக்கு தேவைதான், அவனால தான் எனக்கு இந்த வாழ்க்கையே, அவனால தான் எனக்கு இப்போ உயிரோட இருக்கணும்னு கூட எனக்கு தோணுது. சரி வேற என்னதான் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்கும்போது டேமன் தான். டேமன் கூட இருக்கும்போதும் எனக்கு வாழ்க்கை ஃபுல்ஃபில்லாக இருக்குது, ஒரு மாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாள். ஸோ எனக்கு யாரை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, ஒருத்தரை சூஸ் பண்ணால் இன்னொருத்தரை என்னை விட்டுட்டு போயிடுவாங்க, எனக்கு தெரியுது இது தப்பு தான் அப்படின்னு, ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அம்மா கூட இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாள். அப்படியே சீனை கட் பண்ணி எலினா ஒரு பான்ஃபயரில் இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஜென்னா ஆண்டி வந்து பார்த்தீங்கன்னா காலில் பேசிகிட்டு இருப்பாங்க. எப்போ நீ வீட்டுக்கு வர போகிற, இன்னும் வெளியிலேயே சுற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எலினாவோட அம்மாவும் கேட்பாங்க, காலேஜ் அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இவளுக்கு என்ன முடிவெடுக்கிறதே தெரியல அப்படின்ற மாதிரி தான் அப்பயும் புலம்பிட்டு இருப்பா இவ. அப்படியே சீனை கட் பண்ணால் எந்திரிச்சா எலினாக்கு வந்து இது எல்லாமே பாஸ்ட் கனவு. காரில் போயிட்டு இருக்கா மேட் கூட. என்ன நடக்குது மேட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்பா. நீ இதுக்கப்புறம் இந்த வேம்பயர் ஃபைட்ல நடுவில் இருக்கக்கூடாது, அதனால தான் நானும் ஜெரமி இந்த மாதிரி முடிவெடுத்து உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். அதெல்லாம் முடியாது, திருப்பி ரிட்டர்ன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பா. இல்லை இல்லை, நீ இந்த இடத்துல இருக்கிறது சேஃப் கிடையாது, நம்ம டவுனை விட்டு போனாதான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி மேட் சொல்லிட்டு இருப்பான். அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே ரிக்க காமிக்கிறாங்க. ஒரு ஒரு யூனிட்டாக திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்காங்க கிளாஸ் பாடி எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல யாரோ வரா மாதிரி இருக்கு. சரி யார் வராங்க நோட்டீஸ் பண்ணால் ரெபேக்கா தான் கிளாஸோட பாடி எடுத்து போக வருவா இல்லையா, வந்திருப்பா. சரி இது பாடி தான், இப்போ ஒரிஜினல் ஒன்று மாட்டிருக்கு, இது கதையை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிக் பார்த்தீங்கன்னா ரெபேக்கா குரலை கேட்டதும் ரெபேக்காவை தேட ஆரம்பிப்பா. ரெபேக்காவும் ஒரு ஒரு பக்கமாக சுற்றிட்டு இருப்பா டேமன் எங்கே இருக்கான்னு தேடி. டக்குன்னு பார்த்தீங்கன்னா டேமன் ரெபேக்காவோட வாயை பற்றி டக்குன்னு இவளை சேவ் பண்ணிடுறான் ஒரு வழியா. அப்படியே ரிக் தேடிட்டே இருக்கும்போது ஒரு யூனிட் மட்டும் ஓப்பனில் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள எதுவுமே இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெபேக்காவும் டேமனும் கிளாஸ் பாடி எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிற டைம் ஜஸ்ட் இன் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரிக் நின்றுடுவான். ரெபேக்காவை செம்மாடி தூக்கி பறக்க விட்டுருவான். டேமனையும் செம்மாடி ஒரு பக்கம் டேமனும் போய் விழுந்துருவான். கிளாஸோட பாடியை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேக் எடுத்து குத்திடுவான். கிளாஸோட பாடி அநியாயமாக எரியுது. ரெபேக்கா கத்துவா பயங்கரமாக, நோ நோன்னு சொல்லி கத்திட்டு அழுதுட்டு இருப்பா. நெக்ஸ்ட் வாங்க யார் சாக போறீங்கன்ற மாதிரி ரிக் கூப்பிடுவான். டேமன் என்ன பண்ணிடுவான்னா ரெபேக்கா இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு ரெபேக்கா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவான். ஆனால் டேமன் பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு ஃபுல்லாகவே விழுந்துருவான். ரிக் ரெபேக்காவை தேடிட்டு ரிக்கும் போயிடுவான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டேமன் ஸ்டெஃபனுக்கு கால் பண்ணி சாரி பிரதர், இந்த மாதிரி கிளாஸோட பாடியை காப்பாற்ற முடியல, அவ்வளோதான் வந்து அவன் எரிச்சிட்டான், கிளாஸ் வந்து டெட்டுங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஸ்டெஃபனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், ஒரு மாதிரி ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜெரமிக்கிட்டேயும் சொல்லுவான் அந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது கிளாஸோட பாடி எரிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஜெரமி சொல்லுவான், நானும் மேட்டும் வந்து பிளான் பண்ணி எலினாவை அவுட் ஆஃப் டவுன் கூப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணிட்டோங்கிற மாதிரி சொல்லுவான். சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சோகமாகவே சொல்லுவான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலைஜாவும் கேரளினும் வந்துட்டு என்னாச்சுங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே மேட்டும் எலினாவையும் காமிக்கிறாங்க. எலினா மேட்டை போட்டு மிரட்டிட்டு இருப்பா. இப்போ பின்னாடி போறியா இல்லையா, எங்கே கூட்டிகிட்டு போற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பா.
புரிஞ்சுக்கோ எலினா, டேமன் அவங்க கூட இல்லை, ஸ்டெஃபன் தனியாக இருக்கான், ஸ்டெஃபன் கூட தான் ஜெரமி இருக்கான், டேமன் வேற ஒரு இடத்துல இருக்கான் அப்படின்னு சொன்னதை பார்த்தீங்கன்னா எலினா டக்குன்னு டேமனுக்கு கால் பண்ணிடுவான். கால் அட்டன் பண்ணிட்டு ஏதாச்சும் சிம்டம்ஸ் தெரிஞ்சுதா, நல்லா இருக்கியாங்கிற மாதிரி கேட்பா. இல்லை இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன், இவ்வளோ நாள் அப்போ கிளாஸ் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கான் போல, சேம் பிளட் லைனு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லுவான். அப்போ தான் இவளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு டேமன் நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்பேன், கரெக்டாக பதில் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். எங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு குட் பை சொல்ல போகிற, அது யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுருவான். அவ்வளோதான் எலினா அழுதுகிட்டே சொல்வாள், இந்த மாதிரி ஸ்டெஃபன் தான், அவனை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேரில் நான் மீட் பண்ணேன், அவன் தான் ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு முக்கியமான டைம்லலாம் கூட இருந்தது, நான் அவனை விடவே முடியாதுன்ற ஸ்டேஜில் தான் இருக்கேன், ஸோ உங்கள் ரெண்டு பேரில் நான் அவனை சூஸ் பண்ணுறேன், அவனை லவ் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்லுவான். இங்கே டேமனுக்கு இதயமே நொறுங்கிடும். ஸோ ஸ்டெஃபன் தான் இல்லை, அவன் தான் இருக்கான்ல லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் இங்கே இவ கதறி கதறி அழுதுகிட்டே சொல்லுவான், அதுக்காக நான் உன்னையே தான் கேர் பண்ணுவேன், எல்லாமே செய்வேன், உன்னையும் நான் பார்த்துப்பேன், பட் ஆனால் நான் அவன் கூட லைஃப்பை கண்டினியூ பண்ண போகிறேங்கிற மாதிரி சொல்லிடுவான். இங்கே வந்து துக்கம் தாங்க முடியாது டேமனுக்கு. சரி அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு இருப்பான். டேமன் சரி நான் ஃபோனை வச்சிடறேன்னு சொல்லிட்டு அப்போ குட் பை சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவான். ரிக்குக்கு ரெபேக்கா மாட்டல. ஸோ டேமனையாச்சும் அட்டாக் பண்ணுவோமே அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே சீனை கட் பண்ணி கெரன் பார்த்தீங்கன்னா நியூஸை கேள்விப்பட்டதும் டைலர் பார்க்க ஓடி வருவான். அவன் கேக்குள்ளே தான் இருப்பான். சரின்ட்டு இவனுக்கு ஏதோ ஸ்ட்ரேஞ்சாக ஃபீல் ஆகுது, உனக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதா அப்படின்னு கேட்பான். இவ அழுதுட்டே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம பாடியில ஏதோ மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஓடு அப்படின்வான். இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு கெரலின் அழுதுட்டே சொல்லுவான். நீ இப்போ போறியா இல்லை நான் இங்கேருந்து போக வைக்கவா அப்படின்ற மாதிரி கேட்பான். அப்பயும் அவன் நின்றுட்டே இருப்பான். பாடியில பயங்கர சேஞ்ச் ஆகி கையெல்லாம் முறுக்கி பாதி பல்லெல்லாம் வெளியே வந்து வூல்ஃபா மாற ஆரம்பிச்சிருவான். அப்பதான் ரன் அப்படின்னு கத்துவான். இவன் வேகமா வெளியே சரக்குன்னு ஓடிடுவான். அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே எலினா கிட்ட காமிப்பாங்க. எலினா கிட்ட எல்லா நியூஸும் வந்துருச்சு போல. அவ என்ன ஆச்சுன்னு மேட்டு கேட்பான். உடனே சொல்லுவான், அந்த மாதிரி டைலருக்கு இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். அவ்வளோதான் பயங்கர டென்ஷன் ஆயிடுவான் மேட்டு. டேம் it dam it dam இட்னு கத்துவான். சரி ஸ்டாப் பண்ணு எலினா வந்து அழுதுகிட்டே சொல்லுவான். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே கட் பண்ணி இங்கே எலைஜா கிட்ட ரெபேக்கா வரா. ரெபேக்கா எலைஜா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுவா. பயங்கரமா அழுதுட்டு இருப்பா. இதுக்கப்புறம் நம்மளை நாமளே தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுன்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. முழுசா கிளாஸ்க்கு என்ன நடந்ததுன்னு இவங்களுக்கு புரியல. இங்கே போனி டைலர் இருந்து கேவுக்குள்ள வருவா. உள்ள பார்த்தீங்கன்னா செம்ம டெஸ்ட் இங்கே தான் ரிவீல் பண்றாங்க. டைலர் நல்லா வெளியே வருவான். என்னடா இது டைலர் நல்லா இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் பேசுறது எல்லாமே கிளாஸ் பேசுற மாதிரி இருக்கு. இவன் என்ன பண்ணியிருப்பான்னா ரெண்டு பாடியும் ஸ்விட்ச் பண்ணியிருப்பா. அதாவது ரெண்டு ஆத்மாவையும் ரெண்டு பாடிக்குள்ளேயும் ஸ்விட்ச் பண்ணி விட்டுருப்பா. ஸோ இப்போ டைலர் செத்துட்டானா இல்லையான்னு தெரியல. ஆனால் கிளாஸோட ஆத்மா பார்த்தீங்கன்னா டைலரோட பாடிக்குள்ளே இருக்கு. நீ சூப்பராக பண்ணிட்ட போனி, ஸ்பெல் பண்ணி என்னை நல்லாவே காப்பாத்திட்டேங்கிற மாதிரி சொல்லுவான். நான் ஒன்றும் உனக்காக பண்ணல, என் ஃப்ரெண்ட்ஸையும் என் அம்மாவையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் பண்ணேன், ஸோ எனக்காக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா இவ.
நெக்ஸ்ட் ரெபேக்கா பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனுக்கு கால் பண்ணி கங்க்ராச்சுலேஷன்ஸ், உயிரோட தான் இருக்க பரவாயில்ல, ஆனால் எலைஜாவும் நானும் ஒரு டிசைட் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து இப்போ எலினாவை போட்டு தள்ள போகிறோங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன்னா நான் காலம் பூரா எங்களால் ஓட முடியாது, ஏன் நம்ம தான் டீல் போட்டிருக்கோமே ஸ்டெஃபன் கேட்பான். ஆனால் கிளாஸ் தான் செத்துட்டானே, இவ்வளோ பொறுத்த வரைக்கும் கிளாஸ் செத்துட்டான். ஸோ இந்த முடிவுக்கு இவங்க வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் சீன்லேயே மேட்டோ எலினாவும் வண்டியில் போயிட்டே இருக்கும்போது அவங்க பேரண்ட்ஸ் கூட ஆக்சிடென்ட் ஆனால் அதே பிரிட்ஜ் வரும். கரெக்டாக அங்கே வந்து நின்று ரெபேக்கா ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுருவான். வண்டி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துரும், தண்ணிக்குள்ளே விழுந்துரும். ஆனால் எலினாக்கு ஆல்ரெடி ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே தோணும். அவங்க அப்பா வண்டிக்குள்ளே இருக்க மாதிரியும் அப்பா அப்பான்னு இவ கத்திட்டே இருப்பா. அப்படியே சீனை கட் பண்ணி இங்கே டேமனை காமிக்கிறாங்க. டேமன் பார்த்தீங்கன்னா செம்ம அடி வாங்கிட்டு இருக்கான் ரிக்கு. என்ன திருப்பி சண்டை போட மாட்டியான்னு ரிக் கேட்பான். இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். நம்ம ஃப்ரெண்ட்ஸா? நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இந்த பிரச்சனையே, என்னை வீக் ஆக்குறது இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிற வேர்டு தான். ஃபுல்லாக நின்று விழுந்துருவான் டேமன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனை கட் பண்ணி எங்கேயோ ரோட்டில் இருக்க மாதிரி இருக்கும். டேமன் ரோட்டில் படுத்துட்டு இருப்பான். அங்கே பார்த்தீங்கன்னா எலினா ஃபோன் பேசிட்டு வந்துட்டு இருப்பான். டேமன் எலினா கிட்ட போய் ஹலோ கேத்ரின் அப்படின்னு சொல்லுவான். சாரி நான் கேத்ரின்னா இல்லை, என் பேர் எலினா அப்படின்னு இவ சொல்லுவான். சாரி எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தீங்க அதான் வந்து பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான் அவன். சரி என்ன ஃபோனில் பேசிட்டு இருக்கீங்க இந்த நடுராத்திரில இங்கே தனியாக அப்படின்ற மாதிரி டேமன் கேட்பான். இல்லை லைஃப் பற்றி தான், லைஃப்பில் என்ன வேணுன்றதை பற்றி தான் பேசிட்டு இருந்தேன் மாதிரி சொல்லிட்டு இருப்பா எலினா. அதுக்கு டேமன் உங்களுக்கு என்ன வேணும்னு நான் சொல்லட்டுமா, உங்களுக்கு நிறைய லவ் வேணும், டேஞ்சர் வேணும், அட்வென்ச்சர் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். இவனுக்கு அப்படியே பயங்கர கியூரியஸாக இருக்கும், என்ன இவன் நம்மளுக்கு என்ன வேணுன்றதை ஒரு மாதிரி தெளிவாக சொல்கிறானே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருப்பான். அவங்க பேரண்ட்ஸ் வர சத்தமும் கேட்கும் காரில். உடனே டேமன் என்ன பண்ணுவானா, இதெல்லாம் தான் உன் லைஃப்ல வேணும், ஆனால் நான் இது எல்லாத்தையும் மறக்கடிக்க போறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு அங்கேயே கம்பல் பண்ணிட்டு வந்துடுவான். ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது பார்த்தீங்கன்னா இவ டேமனை தான் மீட் பண்ணியிருப்பான் ஸ்டெஃபனுக்கு முன்னாடி. ஆனால் தலைவர் பார்த்தீங்கன்னா அதை மறக்க வச்சிருப்பாரு, அதுதான் பிரச்சனையே. ஸோ டேமனுக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்ததும் பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டில் ஓகே ரிக்கு வந்து கொல்ல வரும்போது ஒரு சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கு கூட திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அப்படியே கட் பண்ணி இங்கே தண்ணிக்குள்ளே இருக்க எலினாவே மேட்டையும் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. எலினாக்கு லைட்டாக முழிப்பு வந்துடும். ஆனால் மேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு பேச்சே இருக்காது. அவளை தட்டிகிட்டே இருப்பான், மேட்டை தட்டிகிட்டே இருப்பான், எந்திரி மேட்டுங்கிற மாதிரி தட்டிகிட்டே இருப்பான். அப்படியே பார்த்தீங்கன்னா பாஸ்டையும் காமிப்பாங்க. பாஸ்டில் அவங்க ஃபேமிலியோட விழுந்திருப்பான் இல்லையா, அப்போ வந்து அவங்க அப்பா வந்து காரை திறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. அம்மா பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க, பின்னாடி எலினாவும் இருப்பாள். இப்போ ப்ரெசண்ட்டில் பார்த்தீங்கன்னா எலினாவும் டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பா. அப்படியே பாஸ்டையும் காமிப்பாங்க. அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எலினாவும் அவங்க அப்பாவும் கையை பிடிச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் I love யூப்பா அப்படின்னு இவ தண்ணிக்குள்ளேருந்தே சொல்வான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபன் வருவான். பாஸ்ட்லேயே ஸ்டெஃபன் தான் வந்திருப்பான், ப்ரெசன்ட்லேயே ஸ்டெஃபன் தான் வந்து காப்பாற்ற வருவான். பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபன் கிட்ட அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பான்னா, ஃபர்ஸ்ட் என் பொண்ணை காப்பாற்று, அதாவது எலினாவை காப்பாத்துங்கிற மாதிரி சொல்லுவார். இப்போ பார்த்தீங்கன்னா எலினா என்ன பண்ணுவான்னா அதே கெஸ்டர், அவளுக்கு அவங்க அப்பான்னு தோணுதா இல்லை மேட்டுன்னு தோணுதான்னு தெரியல. பட் ஆனால் மேட்டையே தான் கை காமிப்பா. ஃபர்ஸ்ட் மேட்டை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி மேட்டையே கை காமிப்பா. இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபன் எலினாவோட டிசிஷனை மதிக்கணும்னே இந்த எபிசோட் ஃபுல்லாக முடிவு பண்ணியிருப்பார் போல. மேட்டை தான் அவன் காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு போவான். ஏன்னா எலினாக்கு மூச்சு முட்டிகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போக ஆரம்பிக்குது. இங்கே டேமனும் ரிக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ரிக்கு வீக் ஆகிட்டே போவான். கொஞ்சம் அட்டாக் பண்ணாமல் தான் டேமனும் சமாளிப்பான். பட் ஆனால் ரிக் வீக் ஆகிறத பார்த்து டேமனுக்கு பயம் வந்துடும். ரிக் எனக்கு என்ன ஆகுது, எனக்கு என்ன பண்ணுற, எனக்கு என்ன ஆகுதுன்னு கத்திட்டே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருவான். அவன் பாடி ஃபுல்லாக மாறி அப்படியே அந்த இடத்துல செத்துருவான். அவ்வளோதான், டேமனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், அழ ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பாடியும் டையாக இருக்கிறதுலே அதனால தான். இங்கே வீட்டில் ஜெரமி ஃபோன் பேசிட்டே வந்துட்டு இருப்பான். அங்கே வந்து ரிக் நின்றுட்டு இருக்கான். இவனுக்கு ஒன்றுமே புரியல, இங்கே எப்படி வந்த அப்படின்ற மாதிரி கேட்பான். ரிக் இதுக்கப்புறம் நீ தனியாக இல்லை, நான் எப்பவுமே வந்து உன் கூட இருப்பேன்ற மாதிரி சொல்கிறான். இவனுக்கு அப்பதான் புரியுது ரிக்கு கிட்ட எந்த வில்லத்தனமும் இல்லை, நம்மளோட பழைய ரிக் பேசுகிற மாதிரி இருக்கு. ஓ my God, நான் இப்போ கோஸ்ட் கிட்ட பேசிட்டு இருக்கேனா அப்படின்ற மாதிரி ஜெரமிக்கு ஷாக் ஆகுது. அப்போ நீங்கள் டெட்டுனா அப்போ எலினா அப்படின்ற மாதிரி அவன் கண்ணெல்லாம் கலங்குது. இங்கே எலினாவோட பாடியை காமிக்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்து ஸ்டெஃபன் அழுதுட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா டேமன் வேக வேகமாக உள்ளே வர பார்ப்பான். அப்போ மெரடித் தடுத்து நிறுத்துவான். கம்முன்னு இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் அவளுக்கு ஆல்ரெடி ஹெல்ப் பண்ணிட்டேன். ஆல்ரெடி அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போதே அவள் பிரெயின்லேயே ஒரு பிரச்சனை இருந்தது. ஸோ இவ என்ன பண்ணுவான்னா வேம்பியர்ஸ் பிளட்டை வச்சு தானே எல்லாருமே காப்பாற்றிட்டு இருப்பா. அதே மாதிரி தான் இவளுக்கும் பண்ணியிருப்பா. வேம்பியர் பிளட்டை வச்சு தான் ஆல்ரெடி எலினாவை சேவ் பண்ணியிருப்பா. ஸோ இப்போ எலினாவை காமிச்சா டக்குன்னு அவளுக்கு உயிர் வரா மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ எலினா சாதா எலினா இல்லை, வேம்பயர் எலினாவா மாறிட்டா. இதோட இங்கே கட் பண்ணி இந்த எபிசோட், அதாவது சீசன் 3யோட லாஸ்ட் எபிசோடு முடிஞ்சிருச்சு. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்யூச்சரில் என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.